Welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வீடியோ என்னன்னா, அத்தைக்கு உதவிய தம்பி மகன். வாங்க கதாபாத்திரங்கள் எல்லாத்தையும் பார்த்துடலாம். அருண் அத்தையின் தம்பி மகன், வயது 26, IT engineer. அத்தை அருணின் பெரிய அத்தை, வயது 45, மனம் நொந்து போய் இருக்கிற ஒரு பெண்மணி. கீர்த்தி அத்தையின் மகள், பதற்றத்தில் வாழும் பள்ளி ஆசிரியை. துரை அத்தையின் கணவர், அவர் இறந்துட்டார். சந்தியா அருணின் தங்கை. பழனி குடும்ப விரோதம் கொண்டவர். அருண் பெரிய ஊரில் வேலை பார்த்து தன் குடும்பத்திற்கு உதவி செய்து வரும் சாதாரண ஒரு இளைஞன். அவன் அத்தையின் குடும்பம் பெரிய சிக்கலில் கணவர் இறந்த பிறகு அத்தை ஒரு பெண் பிள்ளையுடன் போராடுகிறார். அருண் அத்தையிடம் சிறு வயதிலிருந்து அதிக பாசம் கொண்டு வளர்ந்தவன். அம்மாவை விட அத்தையை நெருக்கமாக நினைக்கிறான். அத்தை வீட்டில் நிலம் விலைக்கு வைக்கப்பட்டுள்ளது. பழனி மாமா மோசடி செய்து அதை பறிக்க முயற்சி செய்கிறார். கீர்த்தி ஆசிரியையாக இருந்தும் வருமானம் போதவில்லை. பழனி மாமா தங்கைக்கு வழிகாட்டாமல் சட்ட பிளான் கொண்டு நிலத்தை அபகரிக்கிறார். அருண் சென்னையில் இருந்து விடுமுறைக்கு ஊருக்கு வந்து அத்தையின் அழுகையை கேட்டு துயரமடைகிறான். அவன் தன் சேமிப்பு பணத்தை எடுத்தும் நண்பர்களிடம் கடன் வாங்கியும் நிலத்தை காப்பாற்ற முயல்கிறான். பழனி மாமா சட்ட வழியிலும் ஊர் முக்கியர்களின் மூலமும் பிரஷர் தருகிறார். அருண் கோபம் கொண்டும் நியாயமான வழியிலும் நிலத்தை மீட்க திட்டம் போடுகிறான். சட்ட உதவியாளர் வக்கீலுடன் சேர்ந்து சட்ட ஆவணங்களை தயார் செய்கிறான். கீர்த்தி தாய் மகனுக்கு நன்றி கூறி எதையும் எதிர்கொள்ள துணிந்து நிற்கிறார்கள். நீதிமன்றத்தில் பழனி மாமாவின் ஆவணங்கள் போலி என்று நிரூபிக்கப்படுகிறது. நிலம் மீண்டும் அத்தையின் பெயரில் பதிவு செய்யப்படுகிறது. அருண் அத்தைக்கு சொல்கிறான், அத்தை, என் வீட்டுக்குள்ள நான் இல்லாம இருக்க முடியாது. அதே மாதிரி என் வாழ்க்கைக்குள்ள நீங்க இல்லாம இருக்க முடியாது. கீர்த்தி நல்ல வேலைக்கு புறப்படுகிறாள். அருண் தம்பி வேலை செய்வதற்கு முன்னால் ஒரு ஆச்சரியம். அவன் அத்தை வீட்டிற்கு ஒரு புதிய வீடு கட்ட திட்டமிடுகிறான். உண்மையான உறவு இரத்தத்தில் இல்லாமல் மனதிலிருந்து வரும்போது அது வாழ்நாள் உறவாக ஆகும். குடும்ப உணர்வு தாயிடம் சமமாக அத்தையை பார்ப்பது உறவுகள் நெஞ்சை நெகிழச் செய்யும் ஒரு உதவி. என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனலில் வேறு எந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் போடலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அவள் ஒரு தொடர்கதைன்ற ஒரு உண்மை சம்பவம், ஒரு க்யூட் love story கதையாக போட்டுட்ருக்குறோம், தொடராக போட்டுட்ருக்கோம். அதையும் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.